ரகுராமன் தேம்பி அழுதான். முரளி அவனை சமாதானப்படுத்தினான். ரகு ப்ளீஸ் அழாதே. எப்படியாவது சீதாவோட அம்மாவை கண்டுபிடிச்சி அவ முன்ன நிறுத்தி அவ சந்தோஷத்தை பார்க்க ஆசைப்பட்டேனே. இப்ப நான் என்ன செய்வேன் முரளி? என்னால் இது முடியாம போயிடுச்சே. நான் என்ன செய்யறது? ரகு விடு ரகு, நான் தான் அன்னிக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, சீதா சோமசுந்தர லட்சுமி பெண்ணாகவே இருக்கட்டும், நீ ஏண்டா குழப்ப நினைக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ தான் கேட்கல. கடவுளும் அதை தான் விரும்புறாரு போல. சோமசுந்தர அங்கிள் ரொம்ப நல்லவர். சீதாவை கடைசி வரைக்கும் மகள் போலத்தான் நினைப்பாரு. எனக்கு தெரியும்டா, நான் ஒன்றும் சீதாவை அவங்க அம்மா அப்பா கூட சேர்த்து வைக்கணும்னு தேடல. மனசுல எதையோ வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கிற சீதாவுக்கு ஒரு முறை தான் சொந்த அப்பா அம்மாவை பார்க்க வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எப்படியும் குழந்தை வேணாம்னு போட்டுட்டு போனவங்க கண்டிப்பா வேற ஏதாவது வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க வாழ்க்கைய நம்ம பாழாக்க கூடாது. ஒரே ஒரு முறை சீதா கண்ணுல மட்டும் அவங்கள காமிக்கணும், காமிச்சிட்டா போதும் அப்படின்னு மட்டும் தாண்டா ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க இப்படி செத்து போவாங்கன்னு நான் நினைக்கலடா முரளி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் சீதா கிட்ட என்ன பதில் சொல்ல போறேன்? டேய், சீதாவுக்கு இது எதுவும் தெரியாதுல்ல? நீ அவங்க அம்மா அப்பாவை தேடித்தான் இங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டியா? இல்லடா தெரியாது, நான் சொல்லல. அப்ப அப்படியே விட்டுடு, வீணா உன் மனசை போட்டு குழப்பிக்காதடா. சரிடா. இருவரும் அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியேற, தம்பி ஒரு நிமிஷம், இந்தாங்க. என்னங்க இது? கல்யாணியோட செயின். இத்தனை வருஷம் என் பொட்டியில பத்திரமா இருந்துச்சு. இந்தாங்க, உங்க மனைவி கிட்ட கொடுங்க. அவங்க அம்மாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். அந்த செயினை வாங்கி கொண்டு ரகுராமன் அங்கிருந்து கிளம்பினான். காரில் வரும்போது, டேய் அவரெல்லாம் மனுஷனே இல்லடா. யாருடா? அதான் எங்க மாமியாரோட அண்ணன், சீதாவோட தாய் மாமன். குழந்தைய அவர்கிட்ட அவங்க ஒப்படைச்சோம், அதை அவர் அங்கேயே அந்த கோவில்ல போட்டுட்டு போயிருக்காரு. நல்ல வேளை எங்க அப்பா கண்ணுல பட்டதால அவர் அதை தூக்கி அந்த குழந்தைய யாருதுன்னு கேட்டு கடைசியில சோமசுந்தர லட்சுமி அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. சரி விடுடா, அதுவும் நல்லதுக்குத்தான். என்னடா சொல்ற? பின்ன அவர் அந்த குழந்தைய வேற எங்கேயாவது போட்டிருந்தா? சரிதாண்டா. ரகுராமன் சிந்தனை சீதாவிடம் சென்றது. பெங்களூரு சென்ற அன்னபூரணியோ அங்கு சென்றதும் இந்த முகவரியில் லோகேஸ்வரனை தேடினாள். ஆனால் உண்மையில் தற்போது அவன் அந்த முகவரியில் இல்லை. அன்னபூரணிக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இன்னும் மூன்றே நாட்கள் இருக்கிறது. பரமசிவத்தின் பிறந்த நாள் பரிசில் பரமசிவத்திற்கு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் தர எண்ணும் அன்னபூரணிக்கு அது கிடைக்குமா? அவள் தேடிக்கொண்டிருக்கும் கல்யாணியை அவள் காண்பாளா? அன்னபூரணி திலகவதிக்கு போன் அடித்தாள். ஹலோ பூரணி, என்னடி போய் சேர்ந்துட்டியா? சேர்ந்துட்டேன்டி. என்னடி ஆச்சு, நீ தேடி போனவங்க கிடைச்சாங்களா? இல்லடி, அங்க அவங்க காலி செய்து போயிட்டாங்களாம்.
ஏ ஒரு நிமிஷம் இருடி, அவர் ஃபோன் பண்றாரு. திலகவதியை காத்திருக்க வைத்துவிட்டு அன்னம் பரமசிவத்தின் அழைப்பில் இணைந்தாள். ஹலோ அன்னம், அன்னம். பரமசிவத்தின் குரலை கேட்டதும் அன்னபூரணி உள்ளுக்குள் உடைந்தாள். ஹலோ அன்னம், கேக்குதா? ஹலோ, ம் கேக்குது, சொல்லுங்க. என்ன அன்னம், நான் கத்திக்கிட்டே இருக்கேன், உன் காதுல வேலையா? இல்லைங்க, இங்க சிக்னல் இல்லைங்க. சரி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ம் போய் எத்தனை நாள் ஆகுது, ஏதாவது ஃபோன் பண்றியா? சரி நீயே கூப்பிடுவேன்னு பார்த்தா மூணு நாள் ஆகுது, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. என்ன அன்னம்? ஐயோ இங்க சிக்னலே கிடைக்கலங்க, அதனால தான் ஃபோன் பண்ண முடியல. அன்னம், இந்த மூணு நாளா இந்த வீட்டில் உன் குரல் கேட்காம வீடே வீடா இல்லை அன்னம். நீ எப்போ வருவ? வரேங்க, இன்னும் டூர் முடியல, சீக்கிரம் வரேன். ஆமா, நீங்க ஒழுங்கா சாப்பிடுறீங்களா? ம் நீ பக்கத்தில் இருக்கும்போது நாலு பிடி கூடுதலாக சாப்பிடுவேன். நீ இல்லாம எங்க அண்ணம் பசியே எடுக்க மாட்டேங்குது. இங்க பாருங்க, பசிக்குதோ இல்லையோ சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, மாத்திரையெல்லாம் போடுங்க, சரியா? சரி அண்ணம். அங்க சீதா இருந்தா கொடுங்க. ஹலோ சீதா. ஆ என்னம்மா பண்ற? அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா தான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரகு வந்துட்டானா? இல்லை அத்தை. ஆமாம், உங்கள் ஃபோன் ஏன் ரீச் ஆகலை? நான் உங்களுக்கு ஃபோன் செய்தேன் அத்தை. ஏண்டி ரகுவுக்கு ஃபோன் செஞ்சியா? இல்லை அத்தை. ம் எனக்கு ஃபோன் செய்கிறது தான் இப்போ முக்கியம். ஏண்டி அறிவு கெட்டவளே, புருஷன்காரன் அவ்வளவு தூரம் போயிருக்கானே, அவனை ஃபோன் பண்ணி விசாரிக்காம உன்னை என்னடி சொல்றதுடி? அவனுக்கு ஃபோன் பண்ணுடி முதல்ல. அத்தை இருங்க இருங்க, நான் சொல்றதுக்குள்ளே திட்டுறீங்க. அவரே ஃபோன் பண்ணி பேசினாரு. ம் அப்படியா? என்னடா ஒரு அம்மா இவ்வளவு தூரமாக போயிருக்காங்களே, அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணானா? அவன் பொண்டாட்டியை மட்டும் நல்லா விசாரிச்சிட்டானா? அத்தை என்ன அத்தை நீங்கள் இப்போதான் என்கிட்ட அப்படி பேசுனீங்க, இப்போ என்னடான்னா மாற்றி பேசுறீங்க? அன்னபூரணி சிரித்தாள். ஏண்டி அதெல்லாம் உனக்கு புரியாது. சரிடி, நான் இன்னும் மூணு நாளில் அங்கே இருப்பேன், எல்லோரையும் பத்திரமா பார்த்துக்க. அண்ணி யாரு, அம்மாவா? ஆமா ரமேஷ், கொடுங்க. ஃபோனை வாங்கி, அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்டா. ஆமா அப்பாவுக்கு மட்டும் தினமும் ஃபோன் பண்றீங்களா? என்னை மறந்துட்டீங்களா? அப்படியெல்லாம் இல்லை ராஜா, உன்னை மறப்பேனா? அப்பாவுக்கே இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணேன்டா, இங்க சிக்னல் கிடைக்கல. சரிங்கம்மா, சீக்கிரம் வாங்க. சரிடா, வச்சிடுறேன். அவர்களின் ஃபோனை கட் செய்ததும் அன்னபூரணிக்கு அதிர்ச்சி. லைனில் வெகு நேரமாக திலகவதி ஹோல்டில் உள்ளாள் என்று உடனே அன்னம் காலை கனெக்ட் செய்ய, ஏண்டி இங்க ஒருத்தி லைன்ல இருக்காளேன்னு மறந்து போச்சா? இவ்வளவு நேரமாடி? சாரிடி, அப்படியே எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிட்டேனா மறந்துட்டேன்டி.
சரிடி, அப்புறம் என்ன ஆச்சு? அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பாருடி. அவங்களுக்கும் எதுவும் தெரியலடி. என்ன செய்யறது? சரி, இப்ப நீ எங்க இருக்க? இங்க ஓட்டல்லடி, ரூம் போட்டிருக்க. என்னடி சொல்ற? சரி, இப்ப நீ என்னடி பண்ண போற? அது தாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. சரி இரு, நான் அவன்கிட்ட வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டு பார்க்கறேன். சரிடி என்று அன்னம் படுக்கையில் சாய்ந்தாள். சிறிது நேரத்தில் திலகவதி ஃபோன் செய்தாள். சொல்லுடி. ஏண்டி, அந்த ஆதார் கார்டில் அவருடைய ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்காங்க. அவருடைய ஃபோன் நம்பரை வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன் பாரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருடி. சரிடி, ரொம்ப தேங்க்ஸ்டி, நான் பார்க்குறேன்டி. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடித்தாள் அன்னபூரணி. ஹலோ ஹலோ, யாருங்க? லோகேஸ்வரனா? ஆமாங்க, நீங்கள் யாருங்க? என் பெயர் அன்னபூரணி, நான் கல்யாணியோட அண்ணி. எந்த கல்யாணி? அவர் அப்படி கேட்டதும் அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. குழப்பமாக இருந்தது. என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்க மனைவி கல்யாணியோட அண்ணி. என் மனைவியா? என் மனைவி பெயர் சுலோச்சனாங்க. நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியலையே. ஏங்க, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்ன நீங்க ராமர் கோவிலில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களே, அங்க கல்யாணியை காதலிச்சிங்களே, நீங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி வந்தீங்களே. லோகு அதிர்ச்சியில் உறைந்தான். அவனுக்கு பேச்சே வரவில்லை. ஹலோ, ஏங்க நான் பேசுவது கேட்குதா? என்ன நீங்க கல்யாணி யாருன்னு கேட்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க லோகு தானே? ஆமாங்க, நான் லோகு தான். சரி, கல்யாணி எங்க? அது வந்து. என்னங்க வந்து போயின்னு சொல்றீங்க? கல்யாணி கிட்ட ஃபோனை கொடுங்க. அவங்க இங்க இல்லைங்க. ஏன் இங்க இல்லாம எங்க போனாங்க? ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொஞ்சம் வெளியே வரேன். சிறிது நேரத்தில் இப்ப சொல்லுங்க, கல்யாணி உங்க கூட இல்லாம எங்க போனாங்க? அவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே என்னை விட்டு போயிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க? அது எப்படி உங்களை விட்டுட்டு போவாங்க? உங்களை நம்பி உங்க ஊருக்கு வந்தவங்க எப்படி உங்களை விட்டுட்டு போவாங்க? அது வந்து எனக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் சண்டை, அதான். என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இப்ப நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நான் அங்க வரேன். வேண்டாம் வேண்டாம் மேடம், நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் வரேன். அன்னபூரணி தன் ஹோட்டல் முகவரியை சொன்னதும் லோகேஸ்வரன் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தான்.
உள்ள வரலாங்களா? வாங்க மிஸ்டர் லோகு, உட்காருங்க. சொல்லுங்க மிஸ்டர், கல்யாணி எங்க? இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ வந்து கேட்டா நான் என்ன சொல்றது மேடம்? என்ன சொல்றீங்க நீங்க? எத்தனை வருஷம் கழிச்சு வந்து கேட்டா என்ன? அவங்க உங்க மனைவி தானே? உங்க கூட இல்லாம எங்க போனாங்க? ஆமாங்க, ஆனா என்ன ஆனா? நீங்க கிளம்புங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஐயோ மேடம் ப்ளீஸ், என்னோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்ன வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஆமாம் மேடம், கல்யாணி இங்கேருந்து கோச்சிக்கிட்டு போனதும் நான் அவளை தேடினேன். இங்கே இருக்கிறவங்க வண்டி ஏற்றி விட்ட ஊருக்கு போய் அவளை தேடினேன். ஆனால் அவள் எங்கேயும் கிடைக்கல. மறுபடியும் திரும்பி வந்துட்டேன். ஆனால் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அவள் எனக்கு ஃபோன் பண்ணா. அவளோட செயின் இங்கே இருந்தது, அது வேணும்னு கேட்டா. அது அவங்க அண்ணன் வாங்கி தந்த செயினா. அதனால் என்னை கொண்டு வந்து கொடுக்க சொன்னான். நான் கொண்டு போய் தந்தேன் மேடம். அவகிட்ட சாரி கேட்டேன், எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டேன். ஆனால் அவ வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. இதோட நான் உன் வாழ்க்கையில தலையிட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். என்னை ரொம்ப மோசமாக பேசினான். நான் கோவமாக வந்துட்டேன். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நான் அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்த்தேன். அங்கே அவ இல்லைன்னு சொல்லிட்டாங்க மேடம். எனக்கு ஒன்றுமே புரியலை. அவங்க அங்கே இருந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க என்னை விரட்டி விட்டுட்டாங்க. நான் வந்துட்டேன். அதோட அவளுக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்லாம ஆயிருச்சு. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் இங்கே வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. தயவு செய்து இந்த உண்மையை அவங்க எல்லாருக்கும் தெரியும்படி செஞ்சிடாதீங்க. உங்க காலில் விழுந்து கேட்கிறேன். எழுந்துருங்க. ஏன் காலில் எதுக்கு விழுறீங்க? அன்னபூரணி கண் கலங்கினாள். உங்களை நம்பி வந்த ஒரு பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ தெரியல, இப்படி நீலி கண்ணீர் வடிக்க தெரியுது. எனக்கு என்னவோ நீ அவளை ஏதோ பண்ணிட்டு இப்படி கதை விடறியோன்னு தோணுது. மேடம், என் பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றேன், நான் சொல்வது அத்தனையும் உண்மை. ஏன் கல்யாணி வயிற்றுல இருந்த குழந்தையும் உங்க குழந்தை தானே? அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அன்னபூரணி அவளை திட்டி தீர்த்துவிட்டு அங்கிருந்து நேராக அன்னை தெரசா இல்லத்திற்கு விரைந்தாள். அங்கு சென்றதும் அங்கு ஆசிரமத்தின் நிர்வாகியை அணுகி விவரத்தை சொன்னாள். என்னங்க, இப்பத்தான் ரெண்டு பேரு அவங்கள விசாரிச்சுட்டு போனாங்க. இருங்க வரேன். உடனே அந்த வயதான அம்மாவை அழைத்தார். அவர்களும் நடந்த அத்தனை விவரத்தையும் அன்னபூரணியிடம் கூறினாள். என்ன சொல்றீங்க? அப்போ கல்யாணி உயிரோடு இல்லையா?
அன்னபூரணி ஓவென்று அழுதாள். ஒரு பொண்ணு வாழ்க்கையில் எத்தனை கஷ்டத்தை தான் பார்ப்பாள். அதான் போதுமுன்னு போய் சேர்ந்துட்டாளா அந்த புண்ணியவதி. அன்னபூரணி குமுறி குமுறி அழுதாள். என்னை மன்னிச்சிருமா, உங்க அண்ணனையும் அண்ணியையும் மன்னிச்சிரு. சிறிது நேரம் அழுத பிறகு, ஆமா கல்யாணி அந்த குழந்தைய அவங்க அண்ணன்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. ஆமாம்மா, இங்க இருக்கிற ராமர் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுச்சு. அவங்க அண்ணன் பேரு பரமசிவம் தானே? ஆமாம், அப்படிதான் சொன்னதான் எனக்கு ஞாபகம். ஆனா அவர்கிட்டத்தான் குழந்தைய ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லுச்சு. அப்ப கல்யாணியோட குழந்தைய இவர்தான் வளர்க்குறாரா? எனக்கும் தெரியாம இவர் அந்த குழந்தைய வளர்க்குறாரா? அதனால தான் அவர் தங்கச்சியை தேடிக்கிட்டு இருக்காரா? தங்கச்சி இறந்து போன விஷயம் அவருக்கு தெரியாது. குழந்தைய அவர்கிட்ட கொடுத்துட்டு கல்யாணி எங்கேயோ போயிட்டா அப்படின்னு கல்யாணியை தேடிக்கிட்டு இருக்காரு போல. அந்த குழந்தைய எங்க வச்சு வளர்க்குறார் ஒன்றும் புரியலையே. சரிங்க, வேறு ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு இந்த நம்பருக்கு சொல்லுங்க. நன்றிங்க அப்படின்னு சொல்லி அன்னபூரணி கிளம்ப திடீரென்று ஒரு யோசனை அன்னபூரணிக்கு. எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா? இன்னும் ரெண்டு நாள்ல இந்த முகவரிக்கு உங்களால வர முடியுமா? ஏம்மா, உங்க நிர்வாகி கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்க வந்து இந்த உண்மையை என் கணவரிடம் சொல்றீங்களா? தன்னுடைய தங்கை இன்னும் உயிரோட தான் இருக்கிறதா அவர் நம்புறாரு. காலத்துக்கும் மனசுக்குள்ள போட்டு வேதனைப்பட்டிருப்பாரு. வேற வழி இல்லை, அவர் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கத்தான் வேணும். நீங்க தான் வந்து சொல்லணும். கண்டிப்பா வரேன் அந்த நிர்வாகியிடம் கூறிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். முதலில் ரகுராமன் கார் வீட்டினுள் நுழைந்தது. சீதா ஓடி வந்து வாசலில் நின்றார். அவர் வந்துட்டாரு ருக்மணி அக்கா, அவர் வந்துட்டாரு. அப்படியா? இதோ காப்பி போட்டு கொண்டு வரேன் சீதாம்மா. ரகுராமன் வாசலை வந்தடைந்ததும் சீதா முகமலர்ச்சியுடன் அவனை வரவேற்க ரகுராமனோ அவளை வெசனமாய் பார்த்தான். என் சீதாவிற்காக நான் செய்ய நினைத்த எதையும் செய்ய முடியவில்லை. அவளை சோகமாக பார்த்து கொண்டே உள்ளே வந்தான். என்னங்க ரொம்ப டயர்டா தெரியுறீங்க, வாங்க உட்காருங்க முதல்ல. இந்தாங்க ரகு தம்பி, காப்பி குடிங்க. அந்த காஃபியை வாங்கி குடித்தான். சரி சீதா, நான் மேலே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், டயர்டா இருக்கு. சரிங்க. ஆமா, அம்மா வந்துட்டாங்களா? இன்னும் இல்லைங்க. ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களா? இல்லை. ஏங்க நீங்கள் ஏன் அத்தைக்கு ஃபோனே பண்ணலையாம்? அது வந்து அம்மா ஊருக்கு போனாங்கன்னு நான் மறந்தே போயிட்டேன் சீதா. அதான் அம்மா கோச்சிக்கிட்டாங்களா? ம், உங்ககிட்ட என்னைக்கு அவங்க கோவிச்சுக்கிறாங்க? நீங்கள் தான் அவங்க செல்ல பிள்ளையாச்சே. ரகுராமன் சிரித்தான். உடனே தன் ஃபோனை எடுத்து அன்னபூரணிக்கு கால் செய்தான். ஹலோ ஹலோ அம்மா. என்னடா இப்பத்தான் இந்த அம்மா உன் கண்ணுக்கு தெரிஞ்சாளா?
அம்மா சாரிம்மா, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். தெரியும் தெரியும் சார், எவ்வளவு பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியும். சரிம்மா, அதை விடுங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டுக்கு தாண்டா வந்துட்டு இருக்கேன். சரிம்மா வாங்க. ஃபோனை கட் செய்தான். சீதா, அம்மா வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்களாம். சரிங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. அப்பா எங்க? அவர் உள்ள படுத்துக்கிட்டு இருக்காருங்க. சரி சீதா. அவன் நேராக தங்கள் அறைக்கு சென்றான். மாலை வேளையானது. அன்னபூரணியின் கார் உள்ளே நுழைந்தது. சீதாம்மா, பெரியம்மா வந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க. சீதா ஆரத்தியை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு விரைந்தாள். அன்னபூரணிக்கு சுற்றி கீழே கொட்டிவிட்டு உள்ளே வந்தாள். என்னடி, இப்பத்தான் இந்த பழக்கமெல்லாம் இந்த வீட்டில் இல்லாம இருந்துச்சு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அம்மா நீங்க வேற கோவிலுக்கெல்லாம் போய் வந்திருக்கீங்க, ஆரத்தி எடுக்கலைன்னா எப்படிம்மா? ம் சரி, என் பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்தீங்களாடி? இல்லைம்மா. ஏண்டி அவனுக்கு ஏண்டி ஆரத்தி எடுக்கல? அத்தை, அவருக்குத்தான் பிடிக்காதே, எடுத்தா திட்டுவாரு, அதான் எடுக்கல. அன்னம் சிரித்தாள். சரிதான், அவனை சரியா புரிஞ்சு வச்சிருக்க, எடுத்தா கண்டிப்பா திட்டி இருப்பான். சரி, அவன் எங்க? மேல ரூம்ல படுத்துட்டு இருக்காரு அத்தை. சரி சரி, ஓய்வு எடுக்கட்டும், நான் அப்புறம் பாத்துக்கிறேன். ருக்மணி காப்பி கொண்டு வந்து அன்னத்திடம் கொடுத்தாள். அதை வாங்கி குடித்தவள், அப்பாடா ருக்கு, உன் கையால காப்பி சாப்பிடாம என் நாக்கே செத்து போச்சுடி. அதனால தாமா நீங்க வருவீங்கன்னு ரெடியா போட்டு வச்சுட்டேன். அன்னம் சிரித்தாள். சரிடி, நான் ரூம்ல போய் படுக்கிறேன். அவர் எங்க? ரூம்ல தாமா இருக்காரு, படுத்துட்டு இருக்காரு. சரி என்று அன்னபூரணி தன் அறைக்கு சென்றாள். பரமசிவம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அன்னபூரணி அவர் அருகில் சென்று அமர்ந்து அவரின் கைகளை மெதுவாக வருடினாள். உங்களுக்காக உங்கள் கல்யாணியை தேடி பிடித்து கொண்டு வருவேன் என்று எனக்குள் உறுதி எடுத்தேன். ஆனால் அது என்னால் முடியாமல் போயிடுச்சு. என்னை மன்னிச்சிருங்க. இத்தனை வருஷத்துல நீங்க உங்க தங்கச்சி குழந்தைய வளர்க்கறத பத்தி என்கிட்ட ஏன் சொல்லல? அப்படி அவளை இங்க கொண்டு வந்திருந்தீங்கன்னா நானே அவளை என் கண்ணுக்கு கண்ணா வளர்த்திருப்பேனே. நமக்கு குழந்தைங்களே வேண்டாமன்னு அவளையே நம்ம குழந்தையா நினைச்சு வளர்த்திருப்பேனே. நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவு தானா? ஏன் என்கிட்ட இருந்து இதை மறைச்சிட்டீங்க? அன்னபூரணி கண் கலங்கியபடியே யோசனையில் அமர்ந்திருக்க திடீரென்று தூக்கம் கலைந்த பரமசிவமோ அன்னபூரணியை பார்த்தான். அடப்போ அன்னம், சும்மா சும்மா வந்து உட்காந்துக்கிற. அன்னம் புரியாமல் பார்க்க, எப்பத்தான் நேரில் வரப்போற? பரமசிவம் அப்படி கேட்டதும் அன்னம் சிரித்தாள். என்னங்க நீங்க உளறிக்கிட்டு இருக்கீங்க? மீண்டும் சிரித்தாள். அன்னம், உண்மையாகவே வந்துட்டியா? அன்னத்தை அணைத்து கொண்டார். அன்னம், நீ பக்கத்துல இல்லாம எங்க பார்த்தாலும் நீ இருக்கிற மாதிரியே இருக்கு அன்னம், தெரியுமா? அப்படியா? நிஜமா தான் சொல்றீங்களா?
உண்மையத்தான் சொல்றேன். இந்த நாலு நாள் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் வெளியூரெல்லாம் போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு வந்திருக்கேன். எனக்கு அப்ப கூட உன் பிரிவு பெருசா தெரிஞ்சதில்ல. இந்த வீட்டுக்குள்ள நீ இல்லாம இருந்த இந்த நாலு நாள் எனக்கு ரொம்ப நரகமா இருந்துச்சு அன்னம். அன்னத்தின் கைகளை பிடித்து தன் கைக்குள் பிணைத்து கொண்டார். அதான் நான் வந்துட்டேன் இல்ல, இப்ப சந்தோஷம் தானே? சந்தோஷம்தான். ஆமா, பயணம் எல்லாம் நல்லா இருந்ததா? அன்னத்தின் முகம் உடனே வாடியது. என்ன அன்னம்? நல்லா இருந்ததுங்க. நான் நினைச்சு போன காரியம்தான் நடக்கலையே. என்ன ஆச்சு அன்னம்? ஒன்றும் இல்லைங்க, நீங்க படுங்க, அப்புறமா பேசிக்கலாம். இவ்வளவு நேரம் படுத்துட்டு தான் இருந்தேன். நீதான் பிரயாணம் பண்ணதுல கலப்பா இருப்ப, வா வந்து படு. அன்னம் படுத்துக்கொண்டாள். பரமசிவம் அவள் தலையினில் மென்மையாக தடவி கொடுத்தார். அண்ணி, அண்ணி, வா ரமேஷ். என்ன அண்ணி, வெளியூர் போன ரெண்டு பறவைகளும் வேடந்தாங்கலுக்கு திரும்பிடுச்சு போல. ஆமாடா, ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. தெரியும் தெரியும், வாசலில் காரை பார்த்துட்டு தான் வரேன். எங்க ரெண்டு பேரும்? ரூம்ல தாண்டா இருக்காங்க. சரி அண்ணி, எனக்கு பசிக்குது, என்ன இருக்கு? வாடா, சூடா சமோசா போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுவா. சூப்பர் அண்ணி. இரவு எல்லோரும் அரட்டை அடித்துக்கொண்டு சாப்பிட்டனர். பின்பு ரகுராம் அறையில் அமர்ந்திருக்க சீதா உள்ளே வந்தாள். என்னங்க, போன விஷயம் என்ன ஆச்சு? பிஸ்னஸ் சக்சஸ் ஆயிடுச்சா? இல்லை சீதா, நான் போன விஷயம் நடக்கலை. என்னென்னமோ நினச்சிக்கிட்டு போனேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. ரகுராமன் முகம் வாடி இருப்பதை கண்ட சீதா, ஏங்க கவலைப்படுறீங்க? இது இல்லைன்னா இன்னும் பெருசா உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம போச்சுன்னா அதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது. கடவுள் இதை விட பெரிய விஷயமா நமக்கு தரப்போறார் என்று அர்த்தம். அதனால் எதுவும் நினைச்சு கவலைப்படாதீங்க. உண்மைதான் சீதா, எல்லாத்தையும் விட பெருசா நீ எனக்கு இருக்கியே. உன்னை விட பெரிய விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை சீதா. ஆனா உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சேன், அதுதான் முடியல. சீதா சொல்லுங்க, நான் ஒன்று கேட்கட்டுமா? என்னங்க? உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது? உனக்கு தோணுவதை சொல்லு. என்ன சீதா, சீக்கிரம். எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குமுங்க. நினச்சேன் நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு. ஆனால் அது கல்யாணத்துக்கு முன்ன. அப்படின்னா இப்போ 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 உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். சீதாவின் கைகளை பற்றி கொண்டான். நிஜமாவா? ஆமாங்க. நீ சந்தோஷப்படணும்னா நான் என்ன செய்யணும்? ம் எல்லாத்தையும் நானே சொல்லணும். சரேன எழுந்திருச்சு, போங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை, எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்கு, சொல்லிட்டு போ சீதா. ம் நான் உங்க மனைவி தானே, அப்ப நீங்களே கண்டுபிடிங்க. ரகுராமன் சீதா சொன்னதை நினைத்து மேலே பால்கனியில் நின்றிருக்க அங்கு அன்னம் வந்தாள்.
அம்மா வாங்கம்மா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க? சும்மா தாம்மா. என்னம்மா டூர் எல்லாம் நல்லா இருந்துச்சா? ம், நல்லா இருந்துச்சுடா. ஆமாம், நீ போன விஷயம் நல்லபடியாக முடிஞ்சுதா? இல்லைம்மா. ஏண்டா? அது அவங்க பட்ஜெட் நமக்கு செட் ஆகலை. சரிடா, நேரமாகுது, போய் படுப்பா. சரிம்மா, நீங்களும் போய் படுங்க. ரகுராமன் தங்கள் அறைக்குள் நுழைந்தான். சீதா நன்கு உறங்கிக் கொண்டிருந்தாள். மணி பத்து ஆகுதா? இவ்வளவு நேரமா வெளியில் இருந்தேன். பாவம் சீதா அசந்து தூங்குகிறாள். ரகுராமன் அவள் பக்கத்தில் மிக அருகில் சென்று படுத்துக்கொண்டான். அவள் அழகை சிறிது நேரம் ரசித்துவிட்டு அப்படியே அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு தூங்கினான். சூடான மூச்சுக்காற்று ஏதோ தன் மீது படர்வதை உணர்ந்த சீதா தன் இமைகளை விரித்தாள். மிக அருகினில் ரகுராமன் தன்னை இறுக்கமாக அணைத்து கொண்டு தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். சீதாவிற்குள் சிலிர்த்தது. அந்த நிமிடம் அவள் அவளையே மறந்தாள். அவளை அணைத்து கொண்டு அவன் நிம்மதியாக உறங்க, அவன் இவ்வளவு அருகில் தன்னை அணைத்து கொண்டிருப்பதை பார்த்த சீதாவிற்கு உறக்கம் போனது. விடிய விடிய சீதாவின் விழிகள் ரகுவை அசைவின்றி பார்த்து கொண்டிருந்தது. இரண்டு நாள் போனது. அன்று காலை வீட்டில் வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. சீதா, சீதா, என்ன எல்லாம் முடிஞ்சதா? இதோ ஆயிடுச்சுங்க அத்தை. இன்று பரமசிவத்தின் பிறந்த நாள்.